நண்பர்களே வணக்கம். சமூக ஆர்வலர் இளவரசன் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். கரம்பக்குடி ஒன்றியத்தில் ஒரு ஐம்பது பிள்ளைங்க, அம்மா அப்பா இல்லாமல், அப்பா இல்லாமல், அம்மா இல்லாமல் மாற்றுத்திறனாளி குழந்தைங்க, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கல்விக்கான உபகரணங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு அருள் செல்வம் கல்வி அறக்கட்டளை ராங்கன் விடுதி அங்கேருந்து இருக்க வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம வீடு தேடியே வந்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான ஜாமான்ட்ரி பாக்ஸு, பேக்கு, நோட்டு, பேனா, பென்சிலு எல்லாம் கொடுக்குறக்கா வந்திருக்காங்க. இந்த நண்பர்களை உங்களுடைய சார்பாக என்னுடைய சார்பாகவும் வருக வருகன்னு அன்போடு நான் வரவேற்று அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன மரியாதையை நான் ஒரு பெரிய மனசோட நான் அதை ஏற்றுக்கிறேன். போடுங்க தெரியுமா? ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா தொடர்ந்து அந்த ராங்கேன் விடுதியில் நிறையா குழந்தைங்களுக்கு படிப்புக்கான செலவுலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடுலேருந்து யூனிஃபார்ம் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அருள் செல்வம் கல்வி அறக்கட்டளை சார்பாக நமக்கு தொடர்ந்து நிறையா சப்போர்ட்டாக இருக்காங்க. அதில் நண்பர் ரொம்ப எனக்கு அடிக்கடி ஃபோனில் பேசுவார். மற்ற நண்பர்களாக இன்றைக்கி தான் நான் பார்த்துருக்கேன், வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பிள்ளைங்களுக்கு தேவையான அனைத்து பொருளையும் நான் வாங்கிக்கிறேன். பேக்கு அப்புறம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய ஒத்துழைப்புக்கு. வர்ற ஒன்றாம் தேதி நம்ம ஐம்பது பிள்ளைங்களுக்கும் நம்ம வந்துட்டு இந்த கல்வி உபகரணங்கள் இன்னும் நிறைய நண்பர்கள் வந்துட்டு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்த உடனே ஒன்றாம் தேதி ஐம்பது பிள்ளைங்களுக்கும் நம்ம வந்துட்டு நம்ம வீட்டுக்கே வர வச்சு அந்த பிள்ளைங்களுக்கான கல்வி உதவி எல்லாமே நம்ம கொடுக்க போகிறோம். இந்த உதவியை செஞ்ச நம்ம அருள் செல்வம் கல்வி அறக்கட்டளை ராங்கனுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்படுறேன்.